அவருடைய இழப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவுக்கு ஒரு பெரும் இழப்பு ஒரு காந்தியவாதி ஒரு தேசியவாதி எளிமையான குடும்பத்தில் பிறந்து கர்ம வீரர் காமராஜர் அவருடன் இணைந்து பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவிற்கும் எத்தனையோ சாதனைகளை செய்திருக்கின்றார் அதையும் குறிப்பாக தமிழுக்காக தமிழ் மண்ணுக்காக மக்களுக்காக மொழிக்காக நம்முடைய இனத்திற்காக அதே போன்று பனை மரம் பனை தொழிலாளர்களுக்காக எல்லாவற்றுக்குமே எங்களுடைய மருத்துவர் ஐயாவுடன் இணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியுடன் இணைந்து பல போராட்டங்களில் கலந்து மதுவை எப்படியாவது தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க வேண்டும் என்று பல மது ஒழிப்பு போராட்டங்கள் மாநாடுகளில் எங்களுடன் இணைந்து செயல்பட்டிருக்கின்றார் நடைபயணம் மேற்கொண்டார் உண்ணாவிரதம் மேற்கொண்டார் கடைசி வரை அவருடைய கனவு எப்படியாவது இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என கனவு காண்டவர் கடந்த ஆண்டு மருத்துவமனையில் பொழுது சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவரை பார்க்கின்ற நேரத்தில் யார் பேசுறான்னு கேட்டாரு உடனே அன்புமணி போன்ல இருக்கிறாருன்னு சொன்னாங்க அந்த அம்மா சொன்னாங்க உடனே குடுன்னு சொல்லிட்டு அந்த கைபேசியை வாங்கி நாங்கள் எப்படி ஐயா இருக்கிறீங்கன்னு கேட்டார் எப்படி அடுத்தது வார்த்தை எப்படியாவது இந்த மதுவை ஒழிச்சிருங்க ஐயா அதாவது மருத்துவமனையில் படுக்கையில் இருக்கிறப்போ அவர் என்கிட்ட பேசின வார்த்தை எப்படியாவது மதுவை ஒழிக்கணுங்க ஐயா உங்களால் தான் முடியும் இந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சி விவசமாக பேச்சு அப்போ எனக்குலாம் கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு எனக்கு அந்த அளவுக்கு அவருடைய கனவு நிச்சயமாக நினைவாகும் மிகப்பெரிய ஒரு இழப்பு தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு அது அவரை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் எங்களுடைய பாட்டாளி மக்கள் கட்சி சார்பிலே மருத்துவர் ஐயா அவர்கள் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்தில்